ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்க செஞ்சா இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து வீடியோக்கள் வந்து rasi palangal வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற rasi palangalஐ பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது rasi palan channel home page போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் சிறப்பான நிலையில் இருக்கிறார் நண்பர்களே. அது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும், நான்காம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக, சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கக்கூடிய திருப்தியான ஒரு நாள்ங்க. நிறைய காரியங்களை உங்களால் வந்து மன திருப்தியோட முழு திருப்தியோட செய்து நீங்கள் அதிகமான மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இது தவிர நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். நற்செய்திகள் நிறைந்த நாள்ங்க. வெவ்வேறு வகையில நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தனித்துவமாக செயல்பட்டு மற்றவர்களுடைய பார்வையை வந்து நீங்க உங்க மீது பதிய வைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு யூனிக்காக ஒரு ஸ்டைலாக நீங்க முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது கைகூடி வரும். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. எப்படி கிரிக்கெட்ல வந்து கேச்சஸ் வின் மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்க கேட்ச் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இப்பொழுது அலுவலக பணிகளை உங்க பொறுப்பு என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பொறுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். மற்றவங்க கிட்ட பழகும்போது அன்போட, நல்ல ஒரு பரிவோட, கருணையோட பழகணுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா சில முயற்சிகளுக்கு உங்களுடைய பலன்கள் வந்து தாமதமாக கிடைக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனாலும் முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல வந்து போகுங்கிறதுனால சின்ன சின்ன குழப்பமான தருணங்களும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். ஆனா உங்க காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. நல்ல மன நிறைவு பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் உங்க காரியங்களை செய்து முடிப்பீங்க. ஜாலியான இயல்போட நீங்க இன்னைக்கு செயல்படுறதுனால அதன் மூலமாக மற்றவர்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். தந்தையிடமிருந்து சில ஆலோசனைகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால வியாபாரிகளுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியாக அது பயனளிக்கும். எனவே வியாபாரிகள் தந்தையினுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும்போது அதன் மூலமாக நிறைய கான்டாக்ட் உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்கள் மிகப்பெரிய நல்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களை கூட அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளை அதன் மூலமாக பெறுவீங்க. ஸோ சிறந்த ஒரு தருணங்கள் உங்களுக்கு சில மீட்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க மூன்றாம் நபரை அனுமதிக்க கூடாது. நீங்கள் யாரையும் வந்து உங்க நடுவுல, உங்களுக்கும் உங்க காதலருக்கும் நடுவுல பஞ்சாயத்து பண்ண அனுமதிக்காதீங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. சில மூத்த உறுப்பினர்கள் அல்லது ஆன்மீக தலைவர்களுடைய வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு அதிகமான நன்மைகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. நீங்கள் நகைச்சுவையாக பேசிட்டு இருக்கும்போது யாரையும் வந்து அளவுக்கு அதிகமாக கேலி கிண்டல் பண்ணிடக்கூடாது. அல்லது பழைய தேவையில்லாத சர்ச்சையான விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடாது. ஸோ உங்க வாக்குவாதங்கள்ல இன்னைக்கு சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால நகைச்சுவையாக பேசிட்டு இருங்க. மற்ற பழைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க கிளறாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பழைய விஷயங்களை பேசுறதுனால வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ரொம்ப நேரம் கண் விழித்து நீங்கள் நிறைய தூக்கத்தை இன்னைக்கு அனுபவிக்க முடியுங்க. ஸோ அற்புதமான தூக்கம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே நீங்கள் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க, மனது அமைதியோடு செயல்படுவீங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆனா எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து சின்ன சின்ன சண்டைகளுக்காக நீங்கள் மற்றவங்களை உதவியை நாடாதீங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நடுவில் சண்டையில் இருக்கும்போது நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்க செயல்படக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணையும் அதே போல மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்பட்டால் அது தவறுங்கிறத நீங்க புரிய வைத்து உங்களுக்கு உண்டான நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள, தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்க நீங்கள் மனம் விட்டு பேசி உட்கார்ந்து அதற்கான நேரம் ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ வாழ்க்கை துணை கூட பேசுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. பொழுதுபோக்குகள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். மன திருப்தி பெருகும், நிம்மதி சேரும், வெவ்வேறு வகையில நற்செய்திகள் வந்து சேரும். மிகச்சிறப்பான தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே எல்லோ கலர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் டிராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வருங்க. வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யூனிக்காக தனித்துவமாக செயல்பட்டு மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள், மன திருப்தியான ஒரு நாளுங்க. பயணங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பொறுப்புகள் வந்து கூடுதலாக இருக்குங்க. உங்க பொறுப்புகள் என்னங்கிறத நீங்க கிளாரிட்டியாக உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மற்றவங்க விஷயத்துல நீங்க கருணை காட்டுற நண்பர்களே, கருணையோட கொஞ்சம் அன்போடு நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறதுனால நிறைய முயற்சிகளை செய்யுங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம், அதை தவிர்த்து விடுங்கள். மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.